முன்னாடி seeman போயிட்டு இருக்கிறது வரைக்கும் அண்ணன் சும்மா கிடந்தார். vijay seeman வந்து தனியா ட்ராக் ஓட்டி எல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது சும்மா தான் இருந்தார். சீமானால முடியல, சீமானால இப்ப வந்து 2% ஓட்டு தான் கூட வந்திருக்கு. இது நம்ம தக்க வைக்க முடியுமாங்கிறது அடுத்த கேள்விக்குறி. அடுத்த 2026 தேர்தலில் வரும்போது seeman வந்து இதே ஓட்டு 8.1% தக்க வைக்க முடியுமாங்கிறதே பெரிய கேள்வி. பாஜக வந்து ஒரு தேசிய கட்சி, 10 வருஷமா மத்தியில ஆளுங்கட்சியா இருக்காங்க. அதனால தமிழகத்துல அவங்க வந்து போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களுக்கெல்லாம் செலவுக்கு பணம் கொடுக்குறாங்கன்னு சொன்னா மத்தியில இருந்து கொடுக்குறாங்க, வாங்கி இங்கே செலவு பண்றாங்க, புரிஞ்சுக்கலாம் இதை. திமுக வந்து இங்க ஆளுங்கட்சி, ஏற்கனவே பல ஆயிரம் கோடிகளை கொள்ளையடிச்சு வச்சிருக்காங்க. அதனால தேர்தல் செலவுக்கு அவங்க பணம் கொடுக்குறாங்க. அதனால அவங்க வந்து ஓட்டுக்கு முதற்கொண்டு ரூபா கொடுத்துட்டு அலையிறாங்க அப்படின்னு சொன்னா இதை புரிஞ்சுக்கலாம். இதை நாம் தமிழர் சீமானுக்கு 13 வருஷமா 5 பைசா இல்லாம எப்படி தேர்தல் எல்லாம் சந்திக்க முடியுது, இவ்வளவு எப்படி செலவு பண்ண முடியுது? அதனால vijay வந்து அரசியலுக்கு வர்றதனுடைய நோக்கமே வந்து பாஜக ஆட்சியை வந்து வரவிடாத விடாமல் அதை தடுக்கிறதுக்கு கெடுக்கிறதுக்காக வராங்க. அது வந்து எந்த அளவு கை கொடுக்குங்கிறது, எந்த அளவு கை கொடுக்காது. seeman கூட போய் இவரு கூட்டணி வச்சா அது வைக்க சாத்தியமானு எனக்கு தெரியல, அது சாத்தியப்படுமான்னு தெரியல. கூட்டணி வச்சார் அப்படின்னா சீமானும் காணாம போவார், விஜயும் காணாம போவார். அதனால நம்ம Annamalai க்கு பின்னாடி அணிவகுப்போம். அப்படி வரக்கூடிய இளைஞர்கள் வந்து எந்த சூழ்நிலையும் seeman பக்கம் போக மாட்டாங்க. seeman பக்கம் போனவங்களே திருப்பி Annamalai பக்கம் வந்துட்டாங்க. ஏற்கனவே சீமான ஒரு அவருடைய பேச்சினாலே ஈர்க்கப்பட்டு போனவங்க எல்லாம் கூட Annamalai பக்கம் வந்துட்டாங்க. விஜயனுடைய தீவிரமான ரசிகராக இருப்பாங்க, அவருடைய படங்கள் எல்லாம் தொடர்ந்து பார்ப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா அரசியல்னு வரும்போது அது Annamalai தான் எங்களுக்கு சாய்ஸுங்கிற மாதிரி கவலைப்படாதீங்க. அதனால அவர் வரட்டும், வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் கூட்டணி வைக்கிறது வந்து வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு எனக்கு தெரியல. ஏன்னா நாட்கள் நிறைய இருக்கு, வைக்கிற வாய்ப்பு இல்லை. வச்சாங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து காணாம போயிடுவாங்க. அது மட்டும் உண்மை. அது மட்டும் இப்போதைக்கு என்னால் சொல்ல முடியும். நிச்சயமா ரெண்டு பேருமே காணாம போயிடுவாங்க. அதிமுக ஒன்று சேரனா ஒரே ஒரு இதுதான் சார். என்ன பண்ணணும் அப்படின்னா Edapadi பழனிசாமி போய் நேராக போய் சசிகலா காலில் போய் விடணும். Edapadi பழனிசாமி தான் இப்போ அதில் இறங்கி போக வேண்டிய ஆள். அதுக்கு வாய்ப்பு இல்லை இருக்க மாதிரி எனக்கு தெரியல. அப்படியெல்லாம் இறங்கி போனாங்கன்னா கட்சி நிற்கும்.
IND Tamil நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு chinnapaganesan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். IND Tamil நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
சார், நடிகர் vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா 2026 அரசியலுக்கு வருவதா வந்துட்டு முன்னதாகவே சொல்லியிருந்தார், நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாகவே. இப்போ வந்து வேகம் எடுத்திருக்காரு சார் தாவேக்கான்ற அந்த தமிழ்நாடு வெற்றி கழகம்ன்றது. ஏன்னா இப்போ மாணவர்களுக்கான அந்த பரிசு வழங்கும் விழா வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, 2 கட்டங்களாக நடத்த. இது எப்படி பாக்குறீங்க சார்?
ஆமாம், அதாவது அரசியல், அவர் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சாச்சு. ஆரம்பித்து அது வந்து 2026 தான் எங்களுடைய இலக்கு, அதை நோக்கி நாங்கள் பயணப்படுறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க முடிவு பண்ணி போகிறாங்க. அது அவருக்கு உரிமை இருக்குது, பண்ணட்டும், இல்லை பிரச்சனை இல்லை. அதே மாதிரி இந்த மாணவர்களுக்கு நல்ல திட்டம் வழங்குறது, இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள்லாம் பண்ணது மூலமாக அது ஒரு நடவடிக்கை. இந்த மாதிரிலாம் பண்ணும்போது அந்த கட்சியினுடைய ஆதரவு பெருகும், படித்த இளைஞர்கள் மத்தியிலே இல்லைன்னா மாணவர்கள் மத்தியிலே போய் சேரலாங்கிறது அவங்களுடைய எதிர்பார்ப்பு. அதை நோக்கி அவங்க பயணப்படுறாங்க. நான் வந்து அடிப்படையில் ஒரு விஷயம் முதல்ல சொல்லிட்டு இருக்கேன்.
இவரு vijay மட்டும் இல்லை, யார் அரசியலுக்கு வந்தாலும் சரி, சுய ஒழுக்கம் அவசியம் தேவை. முந்த குடிக்கிறது, குடிகாரனா இருந்துட்டு நீங்க நாட்டை சீர்திருத்தம் பண்ண போறேன், நான் வந்து வழி நடத்த போறேன்னு சொல்றது வந்து என்னால ஏற்றுக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. இதுக்கு முன்னாடி நீங்க என்னென்ன வேணாலும் எக்கேடு கெட்டு போங்க, அதை பத்தி பிரச்சனை இல்லை. ஒரு அரசியல் கட்சி தலைவராக வந்து தமிழகத்துக்குனுடைய நான் அடுத்த முதலமைச்சராக வரப்போறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நிச்சயமாக குடிப்பழக்கத்தை விடணும், சிகரெட் அடிக்கிறதை விடணும், இந்த பொம்பளை பின்னாடியெல்லாம் சுத்துறதெல்லாம் விடணும். இது வந்து விஜய்கிட்ட என்னெல்லாம் இருக்கு இல்லைங்கிறத நான் பற்றி சொல்லலை. இது முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் வந்து குடும்பம் தமிழ்நாட்டில் இருக்கணும். தமிழ்நாட்டில் லண்டனில் கொண்டு குடும்பத்தெல்லாம் வச்சுக்கிட்டு வேற வேற இதெல்லாம் செய்து விட்டு அப்புறம் நான் தமிழ்நாட்டில் வந்து நான் வந்து முதலமைச்சராக போகிறேங்கிறது வந்து அதிகப்படியான ஆசைன்னு நான் சொல்லுவேன், பேராசை. இங்கே இருந்து இந்த மக்களோட மக்களாக இருந்து இந்த மக்களுடைய பிரச்சனைகளை வந்து எடுத்து அரசியல் பண்ணால் சரியா இருக்கும். முக்கியமான இன்னைக்கு உள்ள பிரச்சனை என்னது? தமிழகத்தில் வந்து தாலி அறுக்கக்கூடிய பெண்களுடைய, இளம் பெண்களுடைய எண்ணிக்கை ஒரு நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கு. அப்படின்னா அங்கே மதுவை வந்து இல்லாமல் ஆக்கணும். அது ஒரு பெரிய ஒரு இதாக இருக்கு. Annamalai வந்து நம்ம மதுவை ஒழிச்சிட்டு அதுக்கு பதிலாக நம்ம வந்து கல் இறக்கலாம், இதெல்லாம் செய்யலாம், படிப்படியாக நாங்கள் குறைப்போம்னு சொல்லி அவருடைய அஜெண்டா வச்சு, நீங்கள் என்ன அஜெண்டா வச்சிருக்கீங்க? பேசவே மாட்டேங்கிறீங்க. போதைப் பொருள் வந்து தமிழகத்தில் சந்து பொந்தெல்லாம் போய் கிடைக்கக்கூடிய அளவுக்கு போய் ரீச் ஆகி போய் கிடக்குது. அப்போ நீங்கள் அதை பற்றி ஏதாவது வாயே திறக்க மாட்டேங்கிறீங்க. இவ்வளோ பெரிய மோசமான நிலைமையில தமிழகம் போனாலும் அதை பற்றி வாயே திறக்க மாட்டேங்கிறீங்க. பொருளாதார எலெக்ஷனு கடந்த தேர்தலில் எல்லாமே திமுக காசை கொடுத்து வெற்றி பெற்றிருக்காங்க. அப்பட்டமா தெரியுது மக்களுக்கு வந்து இந்த மாதிரி தவறான ஒரு ஜனநாயகத்தை இவங்க கட்டமைக்கிறாங்கன்னு நல்லாவே தெரியுது. அப்போ இதை பற்றி vijay வந்து வாயே திறக்க மாட்டேங்கிறார். அப்போ இதெல்லாம் வந்து அவருக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னா இவருடைய அஜெண்டா என்ன? திமுகவுக்கு கொத்தடிமை வேலை பார்க்கணும், திமுகவுக்கு எதிரான ஓட்டை பிரிக்கணும், Annamalai க்கு பக்கம் அந்த பட்டு ஓட்டு போகாத அளவுக்கு வேற பக்கமாக திருப்பிட்டு போகணும் அப்படிங்கிறதுல தெளிவாக நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. என்னால் அதுதான் கரெக்டாக சொல்ல முடியுது. அதனால vijay எடுக்கிற அந்த நோக்கம் தவறானது. தமிழகத்தில் மக்களுக்கு நல்லது செய்ய போறேன், அதை செய்ய போறேன் அப்படிங்கிற இல்லை, மிஷினரி கும்பல் கொடுக்கக்கூடிய அஜெண்டாவை இங்க வந்து பண்ணணும்னு நினைக்கிறார். அப்ப இது ஒரு அஜெண்டா பாலிடிக்ஸ் தான். இந்த பார்ட்டியே ஒரு அஜெண்டா பார்ட்டி தான். இதனுடைய அஜெண்டா என்ன? Annamalai ஏதாவது 2026 வந்து தமிழகத்துல முதலமைச்சர் ஆயிடுவாரு, அவர் ஆகக்கூடாதுங்கிறது அஜெண்டா. அவர் ஆகாம அவரை தட்டி விடணும். அதுக்கு இளைஞர்கள் அதிகமா அந்த பக்கம் போறாங்க, Annamalai யை சார்ந்து போயிட்டு இருக்காங்க. முன்னாடி seeman போயிட்டு இருக்கிறது வரைக்கும் அண்ணன் சும்மா கிடந்தார் vijay.
ம்.
seeman வந்து தனியா ட்ராக் ஓட்டி எல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது சும்மா தான் இருந்தார். சீமானால முடியல, சீமானால இப்ப வந்து 2% ஓட்டு தான் கூட வந்திருக்கு. இது இனிமே தக்க வைக்க முடியுமாங்கிறது அடுத்த கேள்விக்குறி. அடுத்த 2026 தேர்தலில் வரும்போது seeman வந்து இதே ஓட்டு 8.1% தக்க வைக்க முடியுமாங்கிறதே பெரிய கேள்விக்குறி. அப்படின்னா என்ன பண்ணணும் அவருடைய, ஏன்னா சூழ்நிலை அப்படிதான் இருக்கு. கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதி உதாரணத்துக்கு நான் சொல்றேங்க. கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியில வந்து 2019 வந்து 17,000 ஓட்டு சீமானுடைய வேட்பாளர் வாங்கியிருந்தாங்க. 2021 அங்கே இடைத்தேர்தல், வசந்தகுமார் அவர்கள் மறைவை ஓட்டி அங்கே ஒரு இடைத்தேர்தல் கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதிக்கு. உடனே அந்த இடத்துல வந்து நாம் தமிழர் வேட்பாளராக ஒரு மீனவ சமுதாயத்தை சேர்ந்தவங்களை நிப்பாட்டியிருந்தாரு seeman. அந்த நாம் தமிழர் வேட்பாளருக்கு வந்து 58,000 ஓட்டு கிடைச்சது.
நான் அதை பார்த்துட்டு நான் என்ன கணிச்சேன் அப்படின்னா, கண்டிப்பாக இந்த இப்ப நடந்து முடிந்த இந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் பாராளுமன்ற தொகுதி வேட்பாளராக யாரை நிறுத்தினாலும் நாம் தமிழர்ல நிப்பாட்டக்கூடிய ஆளுக்கு வந்து நிச்சயமாக 1 லட்சத்துக்கு மேல ஓட்டு கிடைக்கும். ஏன்னா அந்த ரேஷியோ அப்படி டப்புனு டாப் கியர் போட்டு தூக்கிச்சுது. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி 17,000 ஓட்டு, ஒரு வருஷத்துக்கு பின்னாடி இடைத்தேர்தலில் 58,000 ஓட்டுங்கிறது பெரிய ஒரு வளர்ச்சி. அப்ப கண்டிப்பாக சீமானுடைய ஓட்டு நிறைய வரப்போகுது. அவருக்கு ஓட்டு வங்கி வந்து கன்னியாகுமரி பாராளுமன்றத்தை பொறுத்தவரை, கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் உயரப்போகுது. எப்படி பார்த்தாலும் ஒரு 12% 13% அளவுக்கெல்லாம் வந்துடும். அப்போ ஒரு 1 லட்சம் 1.25 லட்சம் தாண்டி 1.5 லட்சம் ஓட்டெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் வந்து கணிச்சேன். ஆனால் அங்கே சூழ்நிலை என்ன ஆகி போச்சுது பார்த்தீங்களா? அங்கே வந்து அதாவது 3வது இடத்துல பிடிச்சாருங்கிறது உண்மை. நானும் தான் சொன்னேன். அங்கே Edapadi யினுடைய வேட்பாளர் 4வது இடத்துக்கு தான் போக போகிறாங்க. உதாரணத்துக்கு கன்னியாகுமரி தொகுதின்னு சொல்லிட்டே வந்தேன். அதே மாதிரி 4வது இடத்துக்கு போனது உண்மை. ஆனால் நாம் தமிழர் சீமானுக்கு வந்து அவருடைய வேட்பாளர் வந்து 1 லட்சத்துக்கு மேலே ஓட்டு வாங்கியிருக்கணும்ல, குறைஞ்சபட்சம் 58,000 ஓட்டாவது வாங்கியிருக்கணும்ல, வாங்கலை. அங்கே கழுதை தேஞ்சி கட்டரம்பா குடியில அப்படியே கீழே இறங்கு முகமாகி போச்சுது. ஏறு முகமாக வந்தது இறங்கு முகமாயிட்டு. அப்படின்னா இனிமேல் 2026 வரும்போது என்ன லட்சணத்தில் இருக்கும்? அப்போ இவர் வந்து ஓட்டு போடுறது வேஸ்ட்டுங்கிறத புரியுறாங்களா? இவர் சீமானுக்கு ஓட்டு போட்டால் அதனால புரோஜனம் இல்லை, அதனால நம்ம இன்னொரு கட்சிக்கு தான் போடணும். இவர் வரணும்னா இவருக்கு போட்டா, இவர் சீமானுக்கு போட்டா இவர் வந்துருவாரு. ஆனால் சீமானுக்கு போடாம நம்ம வந்து இவருக்கு போட்டா இவர் வராம தடுத்துடலாம். அப்படி ஒரு பாலிடிக்ஸ் வச்சிருக்காங்கல்ல. பொன் ராதாகிருஷ்ணன் வரக்கூடாது, அப்ப என்ன பண்ணணும்? சீமானுக்கு போட்டா பொன் ராதாகிருஷ்ணன் வந்துருவாரு. அப்ப என்ன பண்ணணும்? அவர் வந்து வசந்தகுமாருக்கு பையனுக்கு போட்டணும், நேரடியாக vijay வசந்துக்கு போடணும். இதுதானே அங்கே நடந்த ஃபார்முலா. அந்த கிறிஸ்டின் மிஷினரி கும்பல் என்ன முடிவெடுக்குதோ அதுதான் seeman கட்சியினுடைய போடக்கூடிய ஓட்டுலையும் எல்லாம் போய் நிர்ணயம் பண்ணுது அதை. அப்போ இப்படியெல்லாம் பார்த்துட்டு அதனால தான் சொல்றேன், வரக்கூடிய 26ல இதே மாதிரியான ஒரு மாற்றம் வரும். அப்போ அதுக்கு வந்து இவங்க இப்பவுமே இருந்தே என்ன மாதிரியான நடவடிக்கைகளை தொடங்குறாங்க. 2026 எலெக்ஷனை நோக்கி எல்லா கட்சியுமே நகர ஆரம்பிச்சுட்டு அதுல வந்து விஜயும் வந்து அந்த நடவடிக்கையில இறங்குறாரு. அவர் என்ன நினைக்கிறாரு? இளைஞர்களுடைய ஓட்டு, திமுகவுக்கு எதிரான ஓட்டை நம்ம பிடிச்சிடணும்னு அவர் நினைக்கிறாரு. seeman வந்து என்ன நினைக்கிறாரு? நம்ம ஏற்கனவே வாங்கின ஓட்டையாவது குறைஞ்சபட்சம் தக்க வைக்கணுங்கிறதுல அவர் நான் ஒரு கேள்வி கேட்குறேன். பாஜக வந்து ஒரு தேசிய கட்சி, 10 வருஷமா மத்தியில் ஆளுங்கட்சியா இருக்காங்க. அதனால தமிழகத்துல அவங்க வந்து போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களுக்கெல்லாம் செலவுக்கு பணம் கொடுக்குறாங்கன்னு சொன்னா மத்தியில இருந்து கொடுக்குறாங்க, வாங்கி இங்கே செலவு பண்றாங்க, புரிஞ்சுக்கலாம் இதை. திமுக வந்து இங்கே ஆளுங்கட்சி, ஏற்கனவே பல ஆயிரம் கோடிகளை கொள்ளையடிச்சு வச்சிருக்காங்க. அதனால தேர்தல் செலவுக்கு அவங்க பணம் கொடுக்குறாங்க. அதனால அவங்க வந்து ஓட்டுக்கு முதற்கொண்டு ரூபா கொடுத்துட்டு அலையிறாங்க அப்படின்னு சொன்னா இதை புரிஞ்சுக்கலாம். இதை Edapadi பழனிசாமி அது ஏகப்பட்ட பணத்தை அவரும் பதுக்கி வச்சிருக்காரு. அப்புறம் அவங்க கட்சியில முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் நல்லா கொள்ளையடிச்சு வச்சிருக்காங்க. அதனால அவங்க செலவு பண்றாங்கன்னா அதையும் கூட நம்ம புரிஞ்சுக்கலாம். நாம் தமிழர் சீமானுக்கு 13 வருஷமா 5 பைசா இல்லாம எப்படி தேர்தல் எல்லாம் சந்திக்க முடியுது? இவ்வளவு எப்படி செலவு பண்ண முடியுது? அவருடைய கூட்டங்களெல்லாம் பாருங்க, பிரம்மாண்டமா இருக்கும். அவரு பேசுறாருன்னா அவருக்கு பின்னாடி இருந்தே ஒரு கேமரா வச்சிருப்பாங்க.
பின்னாடி என்னத்துக்குன்னு எனக்கு தெரியல, அந்த லாஜிக்கே புரியலை. அவரு டைரக்டர், படமெல்லாம் பண்ணின ஒரு டைரக்டர் தான் அவரு. அவருக்கு பின்னாடி எதுக்கு கேமரா வைக்கணும்? இங்க இருந்து இப்படியே பாக்குற மாதிரி அங்க அதுவும் தேவையாது. அரசியல்வாதி தானே, முன்னாடி இருந்து முகத்துக்கு வச்சா போறாதா? இந்த அங்கிள் வைங்க, இந்த ஒரு டைட் க்ளோஸ்ல வைங்க, ஒன்று ஒயிட்ல வைங்க, அது ஒன்றும் புரிஞ்சிக்க முடியுது. பின்னாடி இருந்து கேமரா எல்லாம் வச்சிருப்பாங்க. இவ்வளவு தூரம் பிரம்மாண்டமான மேடைகள்லாம் போடுறதுக்கு யாரு காசு கொடுக்குறாங்க, யாரு ஸ்பான்சர்? அந்த இடத்த கொஞ்சம் நோண்ட வேண்டியது இருக்கு. அது எங்க இருந்து பணம் வருதுங்கிறத கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ண வேண்டியது. அது ஒரு முக்கியமான யோசிக்க, பல தடவை யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அதுக்கு என்னுடைய கருத்து ஒன்று இருக்கு, அது இப்போ தேவையில்லை, விட்டுருவோம். இப்போ நம்ம vijay கிட்ட வருவோம். இப்போ vijay வந்து என்ன அப்படின்னா, கண்டிப்பாக 26ல் வந்து Annamalai க்கு பக்கம் போகக்கூடிய ஓட்டெல்லாம் அவர் பக்கம் வரணும் அப்படிங்கிறத நோக்கி இவங்க வந்து எல்லாம் செய்கிறாங்க. இதில் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, vijay வந்து கண்டிப்பாக இளைஞர்களுடைய ஓட்டு கிடைக்கும். ஆனால் Annamalai க்கு வந்த ஓட்டு திருப்பி இவருக்கு வரப்போறது இல்லை. ஆனால் திமுக வந்து பங்கம் பண்ணுவார் vijay. vijay அரசியலுக்கு வந்தால் திமுகவுக்கு இப்போ இருக்கக்கூடிய ஓட்டில் நிறைய டேமேஜ் ஆகும். எந்த மாதிரி டேமேஜ் ஆகும்? குறிப்பாக அவருடைய ரசிகர்களில் வந்து நிறைய பேர் வந்து இப்போ ஒரு பல்கான ஒரு எண்ணிக்கையில் உள்ள சதவீதத்து ரசிகர்கள் வந்து பட்டியலின சமுதாயத்தில் உள்ளவங்களா இருக்காங்க. எல்லா சமுதாயத்தில் உள்ள ரசிகர்களும் இருக்காங்க, எண்ணிக்கையில் அதிகமாக அவங்க இருக்காங்க. அந்த ரசிகர்கள் வந்து யாருக்கு இப்போ ஓட்டு போட்டிருக்காங்கன்னா திமுக கூட்டணிக்கு தான் ஓட்டு போட்டிருக்காங்க. ஒன்று விடுதலை சிறுத்தைகள், அவர் இல்லாத இடங்கள்ல மற்ற இடங்கள்லாம் திமுகவுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. அப்போ திமுக இல்லைன்னா திமுக கூட்டணி கட்சிக்கு ஓட்டு போடுறத நீங்கள் எடுத்துக்கலாம். அவங்க வந்து vijay வந்ததுனால vijay பக்கத்தில் அவங்க வீட்டில் உள்ள அம்மா அப்பா எல்லாத்தையும் கட்டாயப்படுத்தி இழுத்துட்டு போய் ஓட்டு போட வச்சாங்கன்னா அது எந்த அளவுக்கு சாத்தியப்படுதுன்னு எனக்கு தெரியல. ஓட்டு போட வச்சாங்கன்னா அந்த ஓட்டு எப்படி திமுக தான் பாதிக்கும், பாஜக என்ன பாதிப்பு வரப்போகுது? ஒரு பாதிப்பும் வராது. இப்போ 11.24ங்கிறது வந்து அடுத்த எலெக்ஷன்ல கூட்டணி இதெல்லாம் வச்சு அவர் 30 35 அதுக்கு மேலே போய் ஆட்சி பிடிக்கக்கூடிய அளவுக்கு தான் அது வளர்ச்சி அடைய போகுது. அதே சமயத்தில் திமுக கண்டிப்பாக அதிருப்தி வேற இருக்கு நிறைய திமுகவுக்கு மேலே. அப்போ திமுகவுக்கு அதிருப்தியான ஓட்டு, வெளியே போகக்கூடிய ஓட்டு பாஜகவுக்கு போகாமல் அதை வந்து நான் சீமானோ இல்லைன்னா விஜயோ எடுத்துட்டா பழையபடியும் திமுகவே இதே மாதிரி இப்போ இந்த எலெக்ஷன்ல இருந்து திமுக அந்த அண்ணா திமுக தனியாக நின்றுச்சு, பாஜக தனி அணி அமைச்சிருந்து அதை ஒரு சாதகமாக பயன்படுத்தி திமுக அணி வெற்றி பெற்றுச்சா? பணம் கொடுத்தனால வெற்றி பெற்றாங்க, அது ஒரு பக்கம். ஆனால் இப்படி ஒரு இமேஜை உருவாக்க முடியுதுல்ல, நீங்க எல்லாம் பிரிஞ்சு நின்னால தான் நாங்கள் வெற்றி பெற்றோங்கிற மாதிரி. அப்போ நீங்கள் நல்லது செய்து வரல, உங்களுக்கு நல்லது ஓட்டு போடுற அளவுக்கு மக்கள் வந்து நல்லது, மக்களுக்கு நீங்கள் நல்லது செய்யல, அதிருப்தியை தான் பண்ணியிருக்கீங்க. வேற வழி இல்லாமல் மக்கள் வந்து உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. நீங்கள் கடைசியில் 3 ஆண்டு கால அதிருப்தியை, 3 ஆண்டு கால மக்களுடைய கோபத்தை வெறும் 300 ரூபாயை கொடுத்து சரி பண்ணிட்டீங்க. அது பெரிய டேலண்ட் தான் அது உண்மையிலே. மக்களை இழிச்சாவே நினைக்கிறாங்க. சரி, போக போக பார்ப்போம் இதை. அதனால vijay வந்து அரசியலுக்கு வர்றதனுடைய நோக்கமே வந்து பாஜக ஆட்சியை வந்து வரவிடாத விடாமல் அதை தடுக்கிறதுக்கு கெடுக்கிறதுக்காக வராங்க. அது வந்து எந்த அளவு கை கொடுக்குங்கிறது, எந்த அளவு கை கொடுக்காது.
அது வந்து நோக்கம் தவறாக இருக்குல்ல, கை கொடுக்காது. இந்த எலெக்ஷன்லேயே நின்றுருக்க வேண்டியதுதானே. அப்போ ஒன்று ஒரு நேர்மை இருக்கணும். ஒன்று தேர்தல் முடிஞ்சு, இப்போ தேர்தல் முடிஞ்சு போச்சு, இப்போ தான் கட்சி ஆரம்பித்து மற்ற வேலையெல்லாம் ஆரம்பிச்சிருக்கலாம். அப்போ எதுக்கு தேர்தலுக்கு முன்னாடியே ஒரு கட்சி ஆரம்பிச்சார்? தேவையில்லையே. ஆரம்பிச்சது நாளைக்கு அவன் தேர்தலில் வேட்பாளரை நிப்பாட்டி இருக்கலாம்ல. நாங்களும் நிற்கிற போகிறேன், நான் நிற்கிறேன், புஸ்ஸி ஆனந்த் இங்கே பாண்டிச்சேரியில் நிற்க போறாரு அப்படி இறக்கி விட்டுருக்கலாம்ல. ஏன் இறக்கல? ஒரு நோக்கம் வந்து நான் கட்சி ஆரம்பிக்கிறேன்ப்பா, நீ வந்து BJP போயிடாத, நீ Annamalai பக்கம் போயிடாத, நீ என் பக்கம் இரு அப்படின்னு சொல்லி வச்சுக்கிட்டு அப்புறம் எலெக்ஷன் அன்னைக்கு திமுகவுக்கு ஓட்டு போட்டுரு. அதான் ஏற்கனவே டியூன் பண்ணி தானே வச்சிருக்கேன். இப்படிப்பட்ட திமுகவினுடைய ஒரு கொத்தடிமை குடும்பம் விஜயனுடைய குடும்பம். அதனால் அது திமுக சாதகமான முடிவு மட்டும்தான் எடுக்கும். திமுகவை பாதிக்கக்கூடிய எந்த வேலையும் அவங்க செய்ய மாட்டாங்க. இப்போ வந்து போதைப் பொருள் தடுப்பு, போதைப் பொருளை பற்றி இப்போ விஜய் வந்து அறிக்கை விட்டு அதை பண்ணி போராட்டம்லாம் பண்ணி பெரிய அளவில் அதை முன்னெடுத்துட்டு போனால் அவருக்கு ஆதரவு பெருகும். ஆனால் திமுகவை பங்கம் பண்ணிடும். அப்போ வந்து அதை தவிர்க்கணும்னு என்ன செய்யணும், அதை விட்டுருவாங்க. நாங்கள் வந்து படித்த இவங்களுக்கு வந்து இதை கொடுக்க போகிறோம். ஏன் ஒரு நீட் எழுதி பாஸ் ஆன ஒரு 10-50 பேருக்கு இது பாஸ் ஆகிட்டாங்க, ஆனால் கவர்மெண்ட் காலேஜில் இடம் கிடைக்கல. அப்படி இருப்பாங்களா, நிறைய பட்டியலினத்தில் இருப்பாங்க, ஏழைகள் நிறைய இருக்காங்களா. அதில் ஒரு 100 பேரை பிடிச்சி அந்த ஒரு 100 பேருக்கு ப்ரைவேட்டு கல்லூரியில் வந்து மேனேஜ்மெண்ட் கோட்டையில் பணத்தை கொடுத்து இவங்களுடைய நிதியை கொடுத்து எடுத்து கொஞ்சம் பேருக்கு சீட்டு வாங்கி கொடுக்கலாம்ல, நல்லா யூஸ் ஆகும்ல, நிறைய பேருடைய வாழ்க்கை முன்னேறும்ல, செய்ய வேண்டியதுதானே. நாடகம் பாருங்க, சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. இவர் சர்டிஃபிகேட் கொடுத்தோன்னா அமெரிக்காவில் வேலை கிடைச்சிருமோ? 50 ரூபா, 5000 ரூபா, 10,000 ரூபா இதெல்லாம் வந்து கொடுத்து என்ன பண்ண போறீங்க? அவங்களுக்கு ஒரு வாழ்க்கையை பண்ணி கொடுங்க. படிச்சுட்டாங்கல்ல, +2 முடிச்சுட்டாங்க, நீட் எழுதி நிறைய பேர் காத்திருக்காங்க, பாஸ் ஆகவும் செய்துட்டாங்க. அப்படி பாஸ் ஆனவங்களுக்கு நீங்கள் ஒரு நல்ல வழியை உருவாக்கி கொடுக்கலாம்ல. பாஸ் ஆகிட்டாங்க, ஆனால் வந்து இவங்களுக்கு சீட்டு கிடைக்கல, அரசாங்க பள்ளிக்கூடத்தில் கிடைக்கல, காலேஜில் கிடைக்கல, மெடிக்கல் காலேஜில், ப்ரைவேட் மெடிக்கல் காலேஜில் பணம் கொடுக்க பணம் இல்லை. அவங்களும் நீங்கள் பணத்தை கொடுத்து நீங்கள் உதவி பண்ணி கொடுக்கலாமே, அந்த குடும்பமே முன்னேறிடும்ல, குடும்பமே உங்களுக்கு தானே ஓட்டு போடணும், அதை செய்யலாம்ல. ஏன்னா அதை செய்ய மாட்டாங்க, ஏன்னா பணம் செலவாகும், அதனால் அதை செய்ய மாட்டாங்க. இது இந்த 5000 ரூபா 3000 ரூபாய் கொடுத்துட்டு அதில் ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு 5 கோடி ரூபாய்க்கு விளம்பரம் பண்ணலாம்ங்கிற ஒரு டாக்டிக்ஸ் அது. அதெல்லாம் பெருசாக சக்ஸஸ் ஆகாது. இருந்தாலும் ஒரு நடிகருங்கிறதுனால அவருக்கு ஒரு நிறைய ரசிகர்கள் இருக்கிறதுனால கண்டிப்பாக அதை அவரை நோக்கி கொஞ்சம் வரத்தான் செய்யும், ஓட்டு வரத்தான் செய்யும், இல்லைன்னு இல்லை. திமுக ஓட்டு போட்டதில் பங்கம் ஆகுங்கிறது தான் என்னுடைய கருத்து.
Okay sir. Vijay அரசியலுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பேசப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னா, முக்கியமாக வந்துட்டு seeman வந்து 2026 ரெண்டு பேரும் கூட்டு வச்சு சந்திக்க போறாங்க தேர்தல் அப்படின்றது. தொடர்ந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்களிடம் வந்து இந்த கேள்வி வந்து செய்திகளை எழுப்பலப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, எதா இருந்தாலும் தலைவர் முடிவு எடுப்பார், தளபதி முடிவு எடுப்பார்னு சொல்லிட்டு வர்றாரு. இது எப்படி பாக்குறீங்க?
ரெண்டு பேரும் சேர்ந்து மண்ணா போயிடுவாங்க. seeman கூட போய் இவரு கூட்டணி வச்சா வைக்க சாத்தியமானு எனக்கு தெரியல, அது சாத்தியப்படுமான்னு தெரியல. கூட்டணி வச்சார் அப்படின்னா சீமானும் காணாம போவார், விஜயும் காணாம போவார், ரெண்டு பேருமே ஒன்றும் இல்லாமல் போயிடுவாங்க, அவ்வளோதான். அதனால வந்து கண்டிப்பாக இது அவங்களுக்கு வந்து எந்த வகையிலையும் ஒரு உருப்படுற ஒரு விஷயமா இல்லை. ஏன்னா சீமானை ஏற்றுக்கொண்டவங்க இன்னைக்குள்ள பாராளுமன்ற தேர்தலில் கிடைச்ச ஓட்டு அதான் அதிக ஹையஸ்ட், அதுவே 8% மக்கள் தான் ஏற்றுக்கிட்டாங்க. அவர் வந்து 13 வருஷமா இங்கே உலாவிட்டு இருக்காரு, 8%. இவங்க என்ன நினைப்பாங்கன்னா, அவர் vijay வந்துட்டா விஜய்க்கு வந்து நிறைய சீமான்ட்ட தான் நிறைய ஓட்டு போகும்.
விஜய் தனியாக அரசியல் நிற்கும் போது சீமான்ல இருந்து நிறைய ஓட்டு அங்கே தான் போகும். பாஜகவிலிருந்து போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா பாஜக சித்தாந்த ரீதியாக ஈர்க்கப்பட்டு தான் பாஜகவுக்கு வருவாங்க. Annamalai பக்கம் Annamalai உடைய இதை ஏற்றுக்கிட்டு வராங்க அப்படின்னா அவங்க Annamalai க்காக வந்தவங்க. Annamalai ஒரு நேர்மையான அதிகாரி, ஒரு அரசியலுக்கு வந்து ஒரு படித்த இளைஞர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒழுக்கமானவர், ஒரு உண்மையை பேசக்கூடியவர், நிறைய புள்ளி விவரங்களை கரெக்டாக சொல்லக்கூடியவர், இப்படியெல்லாம் எல்லாம் இவர் வந்து வந்தாருன்னா ஒரு காமராஜர் ஆட்சியை தமிழகத்தில் மீண்டும் கொண்டு வர முடியும். அதனால நம்ம Annamalai க்கு பின்னாடி அணிவகுப்போம். அப்படி வரக்கூடிய இளைஞர்கள் வந்து எந்த சூழ்நிலையும் seeman பக்கம் போக மாட்டாங்க. seeman பக்கம் போனவங்களே திருப்பி Annamalai பக்கம் வந்துட்டாங்க. ஏற்கனவே சீமான ஒரு அவருடைய பேச்சினாலே ஈர்க்கப்பட்டு போனவங்க எல்லாம் கூட Annamalai பக்கம் வந்துட்டாங்க. அதே மாதிரி இப்போ வந்து விஜய் ரசிகராகவே இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சவங்களாம் இருக்காங்க, விஜயனுடைய தீவிரமான ரசிகராக இருப்பாங்க. அவருடைய படங்கள் எல்லாம் தொடர்ந்து பார்ப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் அரசியல்னு வரும்போது அது Annamalai தான் எங்களுக்கு சாய்ஸுங்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்ச நண்பர்களே இருக்காங்க. எங்கள் வீட்டம்மாவே அப்படிதான், கவலைப்படாதீங்க. அதனால அவர் வரட்டும், வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் கூட்டணி வைக்கிறது வந்து வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு எனக்கு தெரியல. ஏன்னா நாட்கள் நிறைய இருக்குது, வைக்கிற வாய்ப்பு இல்லை. வச்சாங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து காணாமல் போயிடுவாங்க. அது மட்டும் உண்மை. அது மட்டும் இப்போதைக்கு என்னால் சொல்ல முடியும். நிச்சயமா ரெண்டு பேருமே காணாமல் போயிடுவாங்க கூட்டணி வச்சா, அவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வச்சா.
இப்போ அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பிளவு ஏற்பட்டு இருக்கு சார். இந்த நேரத்தில் ஓபிஎஸ் அணியிலிருந்து வெளியில வந்திருக்க புகழேந்தி வந்துட்டு அதிமுக ஒருங்கிணைப்பு குழுன்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்காங்க. இது சாத்தியம் இருக்குமா சார் ஒன்றிணைவதற்கு?
எனக்கு தெரிஞ்சு அதிமுக எல்லாம் ஒன்று சேர்றது வாய்ப்பே இல்லை. அதிமுக ஒன்று சேரனா ஒரே ஒரு இதுதான் சார். என்ன பண்ணணும் அப்படின்னா Edapadi பழனிசாமி போய் நேராக போய் சசிகலா காலில் போய் விடணும். அந்த அம்மாவிட்ட இருந்ததுன்னு முதலமைச்சர் பதவியெல்லாம் வாங்கினாரு. அதுக்கு பிறகு அந்த அம்மாவை கட்சி விட்டு நீக்கி Edapadi இது ஓபி பன்னீர்செல்வம் அவர்களை கட்சியை விட்டு நீக்கி இதெல்லாம் பண்ணார். அதனால இவங்க எல்லாரும் ஏற்றுக்கொள்ள மாதிரியான ஒரு ஆள் இருக்காங்க அப்படின்னா அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அந்த கதையெல்லாம் வேண்டாம். சசிகலா அப்படின்னா எல்லாரும் ஏற்றுக்குவாங்க. அது ஓபிஎஸ்ஸாக இருந்தாலும் ஏற்றுக்குவார், தினகரனாக இருந்தாலும் ஏற்றுக்குவார். இவர் இந்த பக்கம் உள்ளவங்க இது Edapadi பழனிசாமியாக இருந்தாலும் அவருக்கு அவங்க காலில் விழுந்து தானே பதவி வாங்கினார். அதனால அவங்கள ஏற்றுக்கிறதுல இவருங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் என்ன இவர் நான் தான் பெரிய ஆளுங்கிறத அது பிறகு கட்சியினுடைய பொதுச் செயலாளர்னு சொல்லக்கூடியது வந்து எந்த அளவுக்கு சாத்தியமாகும்னு தெரியாது. அந்த அம்மாவே நீங்களே பொதுச் செயலாளர் இருங்க, இல்லை நீங்கள் சொல்லக்கூடியவங்க யாருனாலும் நாங்கள் இருக்கோம், இப்படியெல்லாம் சொல்லி போனால் விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை வேணும். அது Edapadi கிடையாது. திருடர்களுக்கு எப்படி விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை வரும்? கிடைச்சதை அப்படி பிடுங்கிட்டு அபகரிக்கக்கூடிய மனநிலை வந்துட்டுனாலே அது பிறகு அது விளங்காது. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது வந்து Edapadi பழனிசாமி தான் இப்போ அதில் இறங்கி போக வேண்டிய ஆள். அதுக்கு வாய்ப்பு இல்லை இருக்க மாதிரி எனக்கு தெரியல. அப்படியெல்லாம் இறங்கி போனாங்கன்னா கட்சி நிற்கும். Edapadi பழனிசாமி கீழே இறங்கி போய் சசிகலா பொதுவான ஆளாக வச்சுக்கலாம். அந்த மட்டும் நீங்கள் டிமாண்ட் கொடுங்க, நீங்கள் உங்களுடைய கண்டிஷன்ஸை பேசுங்க, நீங்கள் வந்து கட்சியை நீங்கள் இருங்க, ஆட்சியை நாங்கள் பார்த்துறோம், நீங்கள் சொல்லக்கூடியவங்க நாங்கள் முதலமைச்சராக இருந்துக்கிறோம், ஏதாவது சொல்லுங்க நீங்கள், அது வந்து பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு அடுத்து கட்சி பெரிய ஆட்சியெல்லாம் அமைக்கும் போது இந்தந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம், ஆனால் ஆட்சியை நீங்கள் வழிகாட்டுங்க, உங்கள் வழிகாட்டுதல் படி நாங்கள் எல்லாம் நடந்துக்கிறோம் அப்படிலாம் சொன்னாங்கன்னா அதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பொதுச் செயலாளராக இருங்க, நாங்கள் வந்து அதுக்கு துணை பொதுச் செயலாளர் நாங்கள் இருந்துக்கிறோம், அப்படி ஏதோ என்ன பதவி வேணாலும் நீங்கள் உருவாக்குங்க, புதுசாக என்ன வேணாலும் செய்யுங்க, இப்படியெல்லாம் பண்ணுனா ஒருவேளை அது வந்து அந்த கட்சி வந்து நிற்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். ஆனால் அதுக்கு சூழ்நிலை அமையிற மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா இவர் வந்து ஆனால் அந்த அம்மா உள்ளே வந்துச்சுனாலே நம்மளை ஓரம் கட்டி போடுவாங்கன்னு இவர் பயப்பட்டுட்டு இருக்காரு Edapadi பழனிசாமி. உண்மையும் கூட அவர். ஏன்னா மக்கள் வந்து தொண்டர்கள் வந்து சசிகலாவை ஏற்றுக்கிட்டாங்கன்னா அப்புறம் Edapadi யினுடைய இது தெருவுந்தன்மை தானே, ஏற்கனவே தெருவுந்தன்மை தான். அதனால வந்து இவர் அதனால வந்து நம்மளை ஓரம் கட்டிடுவாங்க, நமக்கு அதிகாரம் இருக்காது, எதுவுமே இருக்காது. அதனால முடிஞ்ச வரைக்கும் நம்ம இப்படியே வச்சு இருப்போம், அப்படியே நம்ம ஸ்டாலின் கூட கூட்டணி வச்சு அப்புறம் ஏதாவது பார்த்துக்கலாம் 2026 தான் இவரு யோசிக்க மாதிரி எனக்கு தெரியுது. அதனால இந்த அதிமுகங்கிற கட்சி இப்போதைக்கு ஒருங்கிணைங்கிற வாய்ப்பு இருக்கதா எனக்கு தெரியல. அப்படி ஒரு வாய்ப்பு உருவாக்குறதுக்கு முயற்சி பண்ணது மோடி, அவரே தோத்து போயிட்டாரு. மோடியே வந்து அதிமுகவை இந்த ரெண்டு குரூப்பையும் ஒன்று சேர்த்து அவருக்கு ஒருங்கிணைச்சு ஒரு நல்ல கட்சி, அந்த கட்சி அழியக்கூடாதுங்கிற மாதிரி முடிவு பண்ணாங்க. அவங்க முடிவு பண்ணி சில முயற்சிகள்லாம் பண்ணாங்க. Annamalai பண்ணாரு, இவர் அமித்ஷா பண்ணி பார்த்தாரு, எல்லாருமே அவங்க முயற்சி பண்ணாங்க. Edapadi அந்த விஷயத்துல கேட்கல, அவர் வீம்புக்கே எல்லாம் பண்ணாரு, சரி ஓகே விட்டுட்டாங்க. அதனால அந்த கட்சியை ஒன்று சேர்க்கறது வந்து அவ்வளோ ஈஸியான்னு எனக்கு தெரியல. ஒன்று சேர்க்கணும் Edapadi, இப்போ மற்றவங்கெல்லாம் ஓகே ஆயிடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. Edapadi பழனிசாமி மட்டும் அது வீம்புக்கு தான் நிற்கும். அது அவர் அப்படி வீம்புக்கு நிற்கிறது வரைக்கும் அந்த கட்சி வந்து ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிறது தான் என்னுடைய கருத்து.
ஓகே சார். இப்போ காஷ்மீர்ல பார்த்தீங்கன்னா அந்த பயங்கரவாத தாக்குதல் வந்துட்டு அதிகரிச்சுட்டே வந்துட்டு இருக்கு சார். நேற்று கூட ஒரு தாக்குதல் வந்து நடைபெற்றிருக்கு சார். இது வந்து யாருமே அதை கண்டுக்காம இருக்க காரணம் என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
அதாவது வந்து காஷ்மீரில் வந்து 370 நீக்கின பிறகு வந்து அங்கே பயங்கரவாத செயல், முஸ்லீம் பயங்கரவாதிகளுடைய அட்டூழியங்கள் ரொம்ப குறைஞ்சி போச்சு. அங்கே வந்து தேர்தலில் வந்து ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்லி அவங்க அறிவிப்பாங்க வழக்கமாக, எந்த தேர்தலாக இருந்தாலும் சரிதான். 30-35 வருஷத்துக்கு பிறகு அங்கே வந்து வரலாற்று சாதனை எல்லாம் படைச்சிருக்காங்க. அதாவது 16%, 18% மொத்தமே ஓட்டு பதிவாயிட்டு இருந்த மாநிலம் அது. அங்கே வந்து 50% மேலெல்லாம் ஓட்டு பதிவாயிருக்கு. அதுவும் குறிப்பாக காஷ்மீர், ஸ்ரீநகர், அந்த பாரமுல்லா இந்த பகுதிகளெல்லாம் கூட, அந்த தொகுதிகளெல்லாம் கூட பாஜக அது இது ஓட்டுப்பதிவு சதவீதம் மிகப்பெரிய அளவில் இன்க்ரீஸ் ஆகிட்டு அப்படின்னா அங்கே அமைதி திரும்பிட்டுங்கிறது உண்மையான விஷயம். இந்த நேரத்தில் எப்படியாவது ஒரு இதை சீர்குலைக்கிறதுக்கு அந்த இன்னமும் அதாவது அமைதி திரும்பிட்டு அங்கே வந்து சுற்றுலா பயணிகள் வந்து இதுக்கு முன்னாடி வந்து 2 லட்சம் பேர் ஒரு வருஷத்துக்கு போகிறதே பெரிய விஷயமா இருந்துச்சு.
ம்.
இன்னைக்கு ஒரு மாசத்துக்கு 15 லட்சம் பேருக்கு மேலே வந்து அங்கே சுற்றுலா பயணிகள் எல்லாம் போயிட்டு இருக்காங்க காஷ்மீருக்கு. இந்த அளவுக்கு அமைதி திரும்பி நார்மல் ஆயிட்டு மக்களுடைய வாழ்வாதாரம் கூட ஆரம்பிச்சுட்டு பெருக ஆரம்பிச்சுது. அப்போ இதை வந்து இந்த மாதிரி சூழ்நிலையில அங்கே சுத்தமாக அந்த பயங்கரவாதிகள், முஸ்லீம் பயங்கரவாதிகள் அங்கே நில் அப்படின்னு வரல. அங்கொன்றும் இங்கொன்றுமாக அவனுடைய அட்டூழியம் வந்து இருக்கிறதுனா செய்யும். மோடி பிரதமராக இப்போ நேற்றுக்கு பதவி ஏற்றார். அந்த பதவி ஏற்கிற நேரத்தில் அங்கே வந்து ஒரு பஸ்ஸுக்கு மேலே தாக்குதல் நடத்தி பஸ் வந்து நிலை தடுமாறி கட்டுப்பாட்டை இழந்து ஓடி பள்ளத்தில் சாஞ்சு அதில் ஒரு 10 பேருக்கு மேலே இறந்து போயினாங்க. அதில் ஒரு குழந்தை ரொம்ப ரொம்ப அநியாயமாக கொலை செய்யப்பட்டிருக்கு.
ம்.
இப்போ படுபாதக செயல் அது. அந்த குழந்தையினுடைய போட்டோ நேரத்திலிருந்தே வைரல் ஆகிட்டு இருக்கு. ஒருத்தன் கூட அதுக்கு வந்து ஒரு அனுதாபம் கூட தெரிவிக்கல. காஷ்மீர் மாநிலத்தில் ஆசிபானி ஒரு குழந்தைய கற்பழிச்சு விட்டான்னு சொல்லி கன்னியாகுமரியில் உள்ள கன்னியாஸ்திரிகள் எல்லாம் போராட்டம் நடத்தினாங்க, பெரிய போராட்டமே நடத்தினாங்க. ஆஷிபாங்கிறது அந்த பொண்ணு முஸ்லீம் குழந்தை, அந்த ஆனால் தப்பு தப்பு தானே, அதை யாரும் ஏற்றுக்கல. நம்ம இந்துக்காரனும் சேர்ந்து தான் அதுக்கு குரல் கொடுத்துட்டு இருந்தாங்க. எல்லாரும் டிபில எல்லாம் அந்த குழந்தைய வச்சிருந்தாங்க. ஆனால் நேற்றுக்கு அந்த குழந்தைய பார்த்தீங்கன்னா ஒரு இந்து குழந்தைங்கிறனால அதுக்கு குரல் கூட கொடுக்க நாதியே இல்லை அப்படிங்கிறது கொஞ்சம் கேள்விக்குறியாகுது இல்லை. அப்படின்னா இந்துக்கள் வந்து ஏன் அதை வந்து கண்டுக்கல? இந்துக்கள் உயிருன்னா அவங்களுக்கு வந்து அது ஒரு மயிறு மாதிரி அப்படிங்கிற மாதிரி இவங்க ஏன் அதை எடுக்கிறாங்க, ஏன் அதை கண்டுக்காம விடுறாங்க அப்படின்னா இந்துக்களுடைய ஓட்டு வங்கி இல்லை. இந்துக்கள் ஒன்று சேர்ந்து என்னைக்கு ஓட்டு போடுறாங்களோ அன்னைக்கு இந்துக்கள் ஓட்டுக்காக திருச்செந்தூருக்கு காவடி எடுத்து போவார் ஸ்டாலின்னு சொல்ல வேண்டியதெல்லாம் உண்மையாயிரும். போய் தான் ஆகணும், வேற வழி இல்லை. ஓட்டு வங்கி உருவாயிட்டுங்கிறத நம்புறாங்க. பாஜகவுக்கு தமிழகத்துல ஓட்டு வங்கி உருவாயிட்டு, அது இந்து ஓட்டு வங்கி உருவாயிட்டு, அது எண்ணிக்கை கூடிக்கிட்டு இருக்கு. அந்த பெர்சன்டேஜ் வந்து என்ன அடுத்த எலெக்ஷன்லாம் பார்க்கும்போது, அதாவது 3% 12% ஜம்ப் ஆகும்போது 12லேருந்து 30 35க்கு ஜம்ப் ஆகுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? 2.2% ஓட்டு தான் இருந்துச்சு திரிபுரா மாநிலத்தில். அடுத்த எலெக்ஷன்ல ஆட்சியை பிடிச்சி விட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் கம்யூனிஸ்டாங்க தலையே தடுக்க முடியல. பஞ்சாயத்து தேர்தலில் கூட வெற்றி பெற முடியாத லெவலுக்கு தள்ளிட்டு போயிட்டாங்க. அந்த அளவுக்கு பாஜகவினுடைய வீச்சம் இருக்கும், அப்படியே தான் கிடக்கும். ஒடிசாவில் எடுத்துடுங்க, 23 எம்எல்ஏ இருந்தாங்க. 147 எம்எல்ஏ ஒடிசா சட்டமன்ற தொகுதியில் சட்டமன்றத்துக்கு இருக்கு உறுப்பினர்கள், 147 உறுப்பினர்கள் உண்டு. அதுல 27 23 எம்எல்ஏ தான் போன எலெக்ஷன்ல கிடைச்சது. 5 வருஷம் கழிச்சுனாக்கி ஆட்சி பிடிச்சி விட்டாங்க, 80க்கு மேல போயிட்டாங்க எம்எல்ஏக்கள். இப்ப இதுதான் அந்த மாதிரி ஜம்ப் ஆகக்கூடியதான். தமிழ்நாட்டில் அதே மாதிரியான ஒரு ட்ராக்கை நோக்கி தான் போகுது. அது வந்து முக்கியமான காரணம் இந்து ஓட்டு வங்கி உருவாயிட்டு இருக்கு. உருவாயிட்டு இருக்குன்னாலும் இன்னும் அது முழுமையா உருவாகலைல்ல. அது ஓட்டு வங்கி உருவாகி ரேஷியோ கூடிக்கிட்டு போகுதுன்னு வேணா எடுத்துக்கலாம். இந்திய அளவுல இது மாதிரி ஒரு ஓட்டு வங்கி உருவாகி பெருசா வந்தாதான் நீங்க வந்து அதுக்கு மரியாதை கொடுப்பங்கிற மாதிரி இந்த கட்சிகள் எல்லாம் இருக்கு. எந்த கட்சியும் பாஜக தவிர யாருமே இதை பத்தி கவலையே படல. தமிழகத்துல சுத்தம் ஒருத்தங்க கூட அதை பத்தி பேசவே இல்லை. பேசணும்னா இந்து வந்து ஓட்டு வங்கி வந்து அந்த ஓட்டு வங்கி வந்து இந்த இந்து விரோத கட்சிகளை தான் தோக்கடிக்கணும். அதுக்கு ஒரு எலெக்ஷன் 2026 அது நிச்சயமா சாத்தியமாகும். அப்படி வந்தா மட்டும்தான் இவங்க வருவாங்க. பாருங்க, முஸ்லீம் வந்து என்ன கண்டிஷன்ல போயிட்டாங்க. காங்கிரஸ் அப்படின்னா அது முஸ்லீம் சென்ட்ரிக் பார்ட்டி அப்படின்னு ஆகிப்போச்சு, முஸ்லீம்களுக்கான பார்ட்டின்னு ஆகிப்போச்சு. முஸ்லீம்கள் கிறிஸ்தவங்களுக்கான பார்ட்டி அப்படின்னு சொல்லி தான் இந்த எலெக்ஷன்ல முடிவு அப்படிதான் அறிவிக்கப்பட்டது. முடிவுலேருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் அதான். அதே மாதிரி இந்த குழந்தையுடைய விஷயம் வந்து மிக வைரமுத்துன்னு ஒரு தகர டப்பா கிடக்குல்ல, அது எங்கே போய் சலம்பிட்டு கிடக்கு? கவிதை எழுத வேண்டியது தானே, எழுதலாம்ல, தாராளமாக எழுதலாம்ல. அப்போ அந்த பயங்கரவாதியா இருக்கக்கூடியவன் பயங்கரவாதியாகவே இருந்தா கூட அவன் முஸ்லீமா இருந்தாங்கன்னா நாங்க பேனாவை திறக்க மாட்டோம், மூடி வச்சிருவோம், நல்லா மூடி அங்கே உள்ள வச்சுக்குவோம், திறக்கவே மாட்டோம். எழுத வேண்டியது தானே.
முஸ்லீம் பயங்கரவாதமே இதுதான் உன்னுடைய செயலா, அது ஒன்றும் அல்ல ஒன்றும் மன்னிப்பாரா அப்படி கேட்டு கவிதை எழுதலாமே. வைரமுத்துக்கு என்ன கேடு வந்துச்சு எழுத வேண்டியது தானே, எழுத மாட்டாங்க. அதே மாதிரி கம்யூனிஸ்டுகள் எல்லாத்துக்கும் வந்து உண்டியில தூக்கிட்டு ஓடி வருவாங்க, இல்லை பேச வேண்டியது தானே, அறிக்கை விட வேண்டியது தானே, விட மாட்டாங்க. திமுக சொல்லவே வேண்டாம், இவங்க வந்து சமூக நீதி, அந்த நீதி, இந்த புண்ணாக்கு நீதி எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அது இந்துக்களுக்கு பிரச்சனைனா மட்டும் வாயை திறக்க மாட்டாங்க. அது அநியாயம். அது குழந்தையா இருக்கும்போது பார்க்கறதுக்கே பரிதாபமா இல்லையா? எழுத மாட்டாங்க. இதுதான். அதனால வந்து அந்த தாக்குதலுக்கு உள்ளானவங்க இந்துவாக இருந்து தாக்குதல் நடத்தியவன் அவன் முஸ்லீம் பயங்கரவாதியாகவே இருந்தால் கூட அது முஸ்லீமாக இருந்து இல்லைன்னா கிறிஸ்டின் தமிழ்நாடு இந்தியா பொறுத்த வரைக்கும் கொண்டு வைக்கல, அதை நம்ம ஒத்துக்குவோம். முஸ்லீமாக இருக்கக்கூடியவன் வந்து அதை முஸ்லீமாக இருக்கக்கூடியவன் தான் பண்ணுறான், அதில் தான் பயங்கரவாதிகள் வந்து குண்டு வைக்கக்கூடிய அளவு பண்ணுறான். அவன் தாக்குதல் நடத்துறது முஸ்லீமாக இருந்தால் அது பயங்கரவாதியாக இருந்தால் கூட நாங்கள் கண்டிக்க மாட்டோம். எப்படி சார் கண்டிப்பாங்க? கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பு நடத்தினவன் அல்வுமா பாஷா, அந்த ஆளை வந்து விடுதலை பண்ணணும்னு சொல்லிட்டு சட்டசபையில் தீர்மானம் நடத்த போட்டது mkstalin. இந்த திராவிடியா முதலமைச்சரை நீங்கள் எந்த லிஸ்ட்ல சேர்ப்பீங்க? இவங்க என்னைக்கு வந்து பயங்கரவாதிகளை வந்து கண்டிப்பாங்க? கோயம்புத்தூர் கோட்டைமேட்டில் குண்டு வெடிச்சது, கார் வெடி குண்டு வெடிச்சது. ஆனால் இவங்க என்ன சிலிண்டர் வெடிச்சதுன்னு சொல்லிட்டு ஊரை சுற்றிட்டு அலைஞ்சாங்க. அப்படித்தானே டிஜிபி எல்லாம் அறிக்கை விட்டு கிடந்தார்ல சைலேந்திர பாபு, அது வந்து கார் வெடி குண்டு கிடையாது, அது சிலிண்டர் தான் வெடிச்சது, அது வந்து இங்கே கொண்டு போகும்போது வெடிச்சு, இப்படிலாம் கதை கட்ட இல்லையா? இவங்க எப்படி வந்து பயங்கரவாதத்தை கண்டிப்பாங்க? கண்டிக்கவே மாட்டாங்க. நம்ம வந்து என்ன செய்யலாம்னா மக்கள் உணர்ந்துட்டு இந்த மாதிரிப்பட்ட கும்பலுக்கு ஓட்டு போடுறதை தவிர்த்தாலே அப்புறம் திருந்திடுவாங்க. அது தவிர வேற வேற ஒன்றும் சொல்லல. பரிதாபமான விஷயம். பல பெரிய அளவில் வந்து ஏன்னா இன்னும் மிச்சம் மீதி இருக்கக்கூடிய காஷ்மீரில் இருக்கக்கூடிய பயங்கரவாதியை நம்ம சீக்கிரம் களை பிடிக்கிடுவாங்க. ஏன்னா உள்துறை அமைச்சர் அமித்ஷா தானே பாருங்க, ஏன்னா ஒரு மாதம் 1.5 மாதத்துக்கு பிறகு பாருங்க, அங்கே சுத்தமாக வீடு வீடாக இறங்கி அடிச்சு விடுவாங்க. இறங்கி இந்த பயங்கரவாதிகள்லாம் சல்லடை போட்டு சலிச்சு எடுத்துருவாங்க. அதில் ஒன்றும் முன்னாடியே அவங்க முழுக்க வியாபித்து இருந்த இந்த காலத்திலேயே அதெல்லாம் செய்தாங்க. இன்னைக்கு அங்கே ஒன்று இங்கே ஒன்று தான் இருக்கான், அதெல்லாம் ஈஸியாக தூக்கிடுவாங்க, காலி பண்ணிடுவாங்க. பார்ப்போம் வரக்கூடிய நாட்கள் அது இருக்கும். இவங்கெல்லாம் கண்டிக்க மாட்டாங்க, கண்டிக்க மாட்டாங்க. அதை இவங்களை பேசிய பிரயோஜனம் இல்லை.
ஓகே சார், பொறுத்திருந்து பார்ப்போம். தகவலை கொடுத்தமைக்கு நன்றி சார்.
மிக்க நன்றி, நன்றி, வணக்கம்.